இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். எபிசோடு வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு சீனில் நம்ம தீபாவும் மீனாட்சி பேசிகிட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, இனிமேலாம் நீ இப்படி உட்காரக்கூடாது, ஒய்ஃபுன்ற உரிமையை கையில் எடு, கெஞ்சி கெஞ்சி பார்த்துட்டேன், இனி கொஞ்சி பாரு. இங்கே பாரு, கார்த்திக்கு இருக்கா இல்லையான்ற கோபம் ஒன்று இருக்குல்ல, அதை நீ வந்துட்டு இல்லாத மாதிரி முழுசாக மாற்றிடு. இதெல்லாம் உன் கையில் தான் இருக்குது. இனிமேலும் நீ வந்துட்டு பயந்து பயந்து இருக்க தேவையில்ல. அதுதான் உன்னை பற்றி எல்லாமே தெரிஞ்சிச்சுல. இனிமேல் சந்தோஷமாக உன்னோட லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணு. கார்த்திகை வந்துட்டு உன்னோட அன்பால் நீ கண்டிப்பாக மாற்றிடணும், புரியுதா அப்படின்னு சொல்ல தீபா வந்துட்டு ம் அப்படின்றாங்க. என்ன தீபா, நான் சொல்கிறது புரியுதா இல்லையா அப்படின்னு கேட்க, புரியுதுக்கா அப்படின்றாங்க. ம் ம் புரிஞ்சா சரிதான் அப்படின்னு சொல்ல அடுத்து வந்துட்டு அந்த சைடு அபிராமியை காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா அப்படின்னு கூப்பிட ஐஸ்வர்யா குடு குடுன்னு ரூமுக்குள்ளே ஓடுறாங்க. உன்னை அந்த நலங்கு ஃபங்க்ஷனுக்கு சாரி எடுக்க சொன்னேனே, எடுத்துட்டியா அப்படின்னு கேட்க, இல்லை அத்தை இனிமே தான் எடுக்கணும் அப்படின்றாங்க. சரி நீ எடுக்க வேணாம், தீபாவை எடுக்க சொல்லிடுறேன், இன்னைக்கு ஃபங்க்ஷனுக்கு நான் அவளே கூப்பிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்ல, சரிங்கத்த அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கோவமாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் தீபாவை காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு மாதிரி குறுக்கை நெருக்க அங்கிட்டு இங்கிட்டு நடந்துக்கிட்டே இருக்கா. அந்த இடத்துக்கு கார்த்தி வர்றாங்க. வாங்க சார், உங்களுக்காண்டி தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இந்த மாதிரி ஒரு பர்த்டேவை நான் கொண்டாடினதே கிடையாது. இன்றைக்கே நான் வாழ்நாளில் ரொம்ப பெரிய சந்தோஷத்தை எனக்கு கொடுத்துருக்கீங்க நீங்கள், அதுக்காக உங்களுக்கு நான் வந்துட்டு thanks சொல்லணும். ஆனால் இன்னும் எனக்கு ரொம்ப ஆசை இருக்குது சார் அப்படின்னு சொல்ல, என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னை ஏதாவது ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிட கூப்பிட்டு போங்க, அது மட்டும் கிடையாது, இன்றைக்கி ஃபுல்லாக நான் உங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்ல, அவ்வளோதானே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்ல தீபா வந்துட்டு கிளம்புறதுக்காக போகிறாங்க. கிளம்பிட்டு வர்றாங்க. பார்த்தா அதே ரோஸ் கலர் ஹேண்ட்பேக். ஐயோ டேரக்டர் சார் அதை மட்டும் பார்த்த பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி இருக்குது. அடுத்து வந்துட்டு போகலாமா சார் அப்படின்னு கேட்க, போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கிளம்ப போகிற நேரத்தில், சார் இந்த சாரி நல்லா இருக்கா, எனக்கு சூப்பராக இருக்கா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல? ஆமாம் சார், எனக்கு பிடிச்ச ஃபேவரட் கலர் அப்படின்றாங்க. அப்போ வாங்க அப்படின்னு சொல்லிடுற, ஐயோ நம்ம ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகி விட்டதே அப்படின்ற மாதிரி தீபா நினச்சிக்கிட்டு வெக்க வெக்குன்னு கார்த்தி பின்னாடியே போகிறாங்க. கார்த்தி வந்துட்டு பயங்கர ஃபாஸ்ட்டாக நடக்க தீபா குடு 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 நோடி பின்னாடியே போகிறாங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா அபிராமி ஐஸ்வர்யா இருக்காங்க. அம்மா நாங்கள் வெளில போயிட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்ல, அத்தை நாங்கள் போயிட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவும் சொல்ல, அபிராமி வந்துட்டு ஒரு மாதிரி பார்க்குறாங்க. இது தீபா ஒரு நிமிஷம் நில்லு அப்படின்னு சொல்ல, தீபா சொல்லுங்க அத்தை அப்படின்றாங்க. நலங்கு ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு சாரி எடுக்கணும், நீயே எடுத்துகிட்டு வந்துரு, நம்ம வந்துட்டு ஃபங்க்ஷனுக்கு போகணும் அப்படின்றாங்க. சரிங்க அத்தை அப்படின்னு சொல்ல, ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு அமௌண்ட்டு கொடுக்குறாங்க. சரி தீபா நான் காரில் வெயிட் பண்ணுறேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கிளம்பிட, தீபா வந்துட்டு பணத்தை பைக்குள்ளே வைக்க போகிற நேரத்தில் ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, ஒரு தடவை எண்ணிக்கோ அப்படின்னு சொல்ல, அத்தை மேலே சந்தேகத்துக்காக சொல்லலை, திடீர்னு அங்கே போயிட்டு அமௌண்ட் குறைஞ்சிச்சுன்னா ஒரு நோட்டு ரெண்டு நோட்டு எங்கே நீ தேடுவேல, அதுக்காண்டி சொன்னேன் அப்படின்றாங்க. தீபா என்ன போகிற நேரத்தில் சரி எண்ணிட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி கிளம்பிட, ஐஸ்வர்யா வந்துட்டு நைஸாக உட்காந்து தீபா பேக்கை சோஃபாவில் வச்சுருக்காங்க. அதுலேருந்து மொபைல் எடுத்துட்டாங்க. பாவம் பக்கத்துலேயே இருந்துட்டு கண்ணு தெரியல தீபாவுக்கு. ஸோ சேடு. அதாவது டேரக்டர் வந்துட்டு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு நம்மளை முட்டாளாக்க. அடுத்து வந்துட்டு காரில் ஏறி தீபா கிளம்பி ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு கடைக்கு போகிற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அடுத்து இங்கிட்டு காமிக்கிறாங்க. ஐஸ்வர்யா வந்துட்டு அருணை ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு வந்திருக்காங்க. பார்த்தா ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு. இங்கே எதுக்கு கூப்பிட்டு வந்து அப்படின்னு கேட்க, வாங்க முக்கியமான இடம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு ஒரு ஃபார்மில் சைன் போட சொல்கிறாங்க.
எதுக்கு அப்படின்னு கேட்க, சார் பொண்டாட்டி சொன்னால் போடுங்க சார், பொண்டாட்டி என்ன நம்ம கெட்டதா நினைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட இருக்க சிங்சான்க வந்துட்டு தட்ட சரின்னு சொல்லிட்டு அருணும் சைன் போட்டு வெளியில் வந்து என்னது அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அன்றைக்கி ஒரு ரெசார்ட் வாங்கணும்னு சொன்னீங்களா அதுதான் அப்படின்னு சொல்ல, ஐயோ அதுவா, எதுக்கு தேவையில்லாம வீட்டுக்கு தெரிஞ்ச பிரச்சனை அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்கள் தம்பி மாதிரி நீங்கள் பிஸ்னஸில் பெரிய ஆளாகி காட்டணும். ஆமாம் இவ்வளோ பணத்துக்கு என்ன செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஊரில் இருக்கிற என் வீடெல்லாம் விற்றுட்டேங்க, என் நகையெல்லாம் விற்றுட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா ஒரே போடா போட அதில் வந்துட்டு அருண் வந்துட்டு அப்படியே மயங்கிடுறாரு. ஐயோ ஐஸ்வர்யா நீ எனக்காக இவ்வளோ பண்ணிட்டியா அப்படின்னு சொல்ல, ஆமாங்க அப்படின்னு சொல்ல, சரி சரி நான் கண்டிப்பாக நல்லபடியாக பிஸ்னஸில் ஜெயிச்சு காட்டுவேன் அப்படின்னு சொன்னதுமே, சரி நீங்கள் ரெசார்ட்டில் போய் என்ன வேலை வேணால் பாருங்கள், அந்த கார்த்திக்கு போட்டியாக இருக்கணும்னு உங்களை சொல்லலை, ஆனால் அவங்களுக்கு இருக்கிற திறமை உங்களுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் நிரூபிச்சு காட்டணும், அதாங்க நமக்கு நல்லது, நம்ம பிள்ளைக்கும் நல்லது. அது மட்டும் கிடையாது, வளர்ந்து வந்துட்டு நம்ம பிள்ளைங்க நம்ம அப்பா என்ன இது குடும்பத்தில் ஒரு ஆளாக இருக்காரு அப்படின்னு நினைக்கக்கூடாது, பிஸ்னஸ் மேனாக இருக்காருன்னு நினைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா சொல்ல சரின்னு சொல்லிட்டு அருணும் கிளம்பிடுறாரு. போனதுக்கப்புறம் ஐஸ்வர்யா தோளில் யாரோ கை வைக்கிறாங்க. பார்த்தா மாயா. அட அரக்கிழவி நீதானா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. Thanks மாயா, நீ மட்டும் இல்லாட்டி இந்த கனவு நிறைவேறி இருக்காது, என் ஹஸ்பண்டை வந்துட்டு ஒரு பிஸ்னஸ் மேன் ஆக்கிட்டேன் அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் சரி உங்கள் கனவு நிறைவேறினா போதாது, நான் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக கார்த்தியை அழிச்சு ஒன்றும் இல்லாமல் ஆக்குவோம், அதுக்கு நான் கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா சொல்ல, சொன்னால் மட்டும் போதாது செய்கைகளை காட்டணும் அப்படின்னு சொல்ல, என்ன மாயா அப்படி சொல்லிட்டு கண்டிப்பாக நான் பண்ணுவேன் அப்படின்றாங்க. அட அரைக்கோட்டி ஐஸ்வர்யா முப்பூத பள்ளி, எந்த குடும்பத்தில் நீ ஒருத்தி தானே, அதை கூட நினைக்காம இது சேர்ந்து பிளான் போட்டுட்டு இருக்க. அடுத்து வந்துட்டு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, எல்லா மரியாதை இப்போ தீபாக்கு தான் கிடக்கு, ஃபங்க்ஷன் கூட தீபா கூட்டு போகிறாங்களா அப்படி இப்படின்னு வீட்டில் நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. நான் உனக்கு ஒரு ஐடியா வச்சிருக்கேன், இதை பண்ணு, கண்டிப்பாக அந்த அபிராமி தீபாவை கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ள போகிற அப்படின்னு சொல்லி, என்ன ஐடியா அப்படின்னு கேட்க மாயா வந்துட்டு பெரிய ஐடியா பூதமாட்டு ஒரு ஐடியாவை சொல்ல, ஐ சூப்பரு, இதை கண்டிப்பாக நான் பண்ணிவிடுவேன் மாயா, அவ்வளோதான், நீ ரொம்ப thanks அப்படின்னு சொல்ல, ஐயோ நீ பிக் பாஸ் மாயாவே மிஞ்சிரோ ஓலை ஆத்தா அப்படின்னு இருக்கு. அடுத்து வந்துட்டு தீபாவை காமிச்சிட்டு இருக்காங்க. சாரி ஒவ்வொன்றா செலக்ட் பண்ணிக்கிட்டு இருக்க கார்த்தி சொல்கிறாங்க, எங்க இவ்வளோ நேரமாக ஆல்ரெடி 2 ஹவர்ஸ் ஆச்சு, இன்னும் செலக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, அத்தை எனக்கு கொடுத்த மொதல் வேலை, அங்கே வந்திருக்கவங்க எல்லாம் கல்யாண பொண்ணு சேலை வந்துட்டு பார்த்தா அத்தை அவன் தான் வரணும், அந்த மாதிரி ஒரு சேலை செலக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணுறாங்க. இது நல்லா இருக்குல்ல சார் அப்படின்னு சொல்ல, ஆமாம் அப்படின்றாங்க. அவ்வளோதான் முடிஞ்சு கிளம்பலாமா அப்படின்னு சொல்ல, இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. பார்த்தா ட்ரெஸ்ஸு கார்த்திக் வந்து ட்ரெஸ் செலக்ட் பண்ணுறாங்க. எதுக்கு அப்படின்னு கேட்க, என்னோட ஃபஸ்ட் மந்த் சேலரியில் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு முடிவு பண்ணேங்க அப்படின்னு சொல்ல, கார்த்திக்கும் ட்ரெஸ் செலக்ட் பண்ணிட்டு ரெண்டு பேருமே பில் போட்டு வெளியில் போகிற நேரத்தில் அந்த இடத்துக்கு அரைக்கோட்டை ஐஸ்வர்யா வருது. வந்ததும் என்ன நீங்கள் இங்கே அப்படின்னு கேட்க, நான் அருணுக்கு ட்ரெஸ் எடுக்க வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரின்னு சொல்லிட்டு தீபாவும் கார்த்திக் கிளம்பிடுறாங்க. தீபா சந்தோஷமாக போறியா பாரு, அந்த அபிராமியத்தை உன்னை எப்படி கழுத்து பிடிச்சி வெளியில் தள்ள போகிறாங்க, நான் பண்ண போகிற சம்பவம் அப்படி அப்படின்றாங்க. தீபாவும் கார்த்தி போகிறத பார்த்துட்டு நக்கலாக நின்று அதே இடத்துல நின்று சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடு வந்துட்டு முடிஞ்சிருது.